You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
A hi guys, happy new year. நாளைக்கு நியூ இயர். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கோலமாவு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். நான் வந்து என் ஃப்ரெண்டு கூட தான் வந்து பைக்கில் போயிருந்தேன். எனக்கு வந்து பிளாக் கலர் கோலமாவு வேணும் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். நான் வந்து என்னடா நியூ இயர் அதுவுமா பிளாக் போடணுன்றாளே அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. சும்மா அவுட்டிங் கொடுக்கறதுக்காக தான் போயிருந்தேன். நான் வந்து இந்த கடையில் மட்டும்தான் பிளாக் இருந்துச்சு, வேறு எந்த கடையிலுமே பிளாக் இல்லை. பிளாக்காகவே ஒரு நாலஞ்சு கடைக்கு போய் திரிஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து ஒரு கடையில் நான் பிளாக் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு கிளாஸ் வந்து டென் ருபீஸுன்ற மாதிரி சேல் பண்ணியிருந்தாங்க. ஒரு வழியாக நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு என் வீட்டுக்கு நான் போயிட்டேன். போகிற வழியில் சர்ச் எல்லாமே வந்து ரொம்ப ரெடி பண்ணியிருந்தாங்க. Because of வந்து நியூ இயர்னால். நியூ இயருக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. நம்ம நாளைக்கு நியூ இயர், ஸோ வந்து செலப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணோம்ல. செலப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணோன்னா என்ன பண்ணுறது, கேக் வேணும் நமக்கு. கேக் வேணும்னா என்ன பண்ணணும், கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போன கடை தான் வந்து கேக் ஷாப்பு. கேக் ஷாப்பில் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இது கேக்கா இல்லை என்னென்னு எனக்கு கடைசி வரைக்கும் தெரில. நான் கொஞ்ச நேரம் வந்து வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அது தொட்டு பார்க்கும்போது அது கேக் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கம் இல்லாத மாதிரியும் இருந்துச்சு. நான் வந்து கேக் வந்து ஆர்ட்ரு கொடுத்துட்டு இந்த பக்கம் நின்றுட்டு இருந்தேன். அவங்க அந்த சைடு வந்து பார்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேக்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த கேக்லாம் வந்து நிறைய என்ன சொல்கிறது, பார்க்கவே வந்து நல்லா இருந்தது. உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு சொல்லுவீங்க. நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு, அப்போ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, அது எனக்கு தெரியும். ஸோ வந்து இந்த சைடு கேக் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து ஐஸ் கேக்கு இந்த சைடு, அந்த சைடு வந்து நார்மல் கேக்கு. இது ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கீழே சுற்றுறத பார்க்கல, வெறும் இது மட்டும் தான் பார்த்தேன். இப்போ பார்த்தா வந்து கீழே வேறு ஏதோ சுற்றிக்கிட்டு இருக்கு. என்னடா இது கீழே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒரு வழியாக வந்து அவங்க வந்து நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. பேக் பண்ணோடனே நம்ம கேக்கை வாங்கிட்டோம். கேக்கை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நான் வேறு வீட்டிலேருந்து அப்படியே கிளம்பி வந்துட்டேன். ஏதோ ஒரு ஸ்லிப்பர் வேறு போட்டுக்கிட்டு, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது கேக் கடை, அதனால வந்துட்டு தென் வந்து ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி வந்து கேக் வந்து ஜாலியாக எடுத்துக்கிட்டு போயிட்டுருந்தோம். போயிட்டுருக்கும்போது வந்து நைட் இன்னும் ஆகலை. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ரோட்டில் கோலம் போட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். பெருக்கி பெருக்கி கோலம் போடலாம் அப்படின்னு. இங்கே ஃபுல்லாக கல் மண்ணாக இருந்தது. நான் இன்ன வரைக்கும் கோலம் போட்டதில்லை. ஏற்கனவே ஏதோ கோலம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அழி அழின்னு அழிச்சிட்டு கொஞ்சம் நல்லா பெருசாக போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுகிட்டே இருக்கும்போது ரோட்டில் வந்து சாமி ஊர்வலம் போயிட்டு இருந்தது எல்லா சைடுமே. ஸோ வந்து அதையும் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், சாமி வந்து ஒன்றாந்தேதி அதுமா வந்து கிராஸ் ஆகிறதுக்காக போயிட்டுருக்கோங்க. எல்லாமே ஊர்வலம் மாதிரி போவாங்க இயர் எண்டுனால. ஸோ வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், சுவாமி எனக்கு நல்ல புத்தியை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். நீங்கள் என்ன வேண்டிப்பீங்க சாமிக்கிட்ட அப்படின்னு சொல்லி வேண்டி கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து கோலமாவு வாங்கி ஏற்கனவே நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை வந்து நாங்கள் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தோம். பிளாக் மட்டும்தான் மிஸ் ஆகிருந்தது. அந்த பிளாக்குமே வந்து நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டோம். So no issues. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு கீழே வந்து ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரே அலப்பறை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் கலக்கிட்டே இருக்கோம், அதுங்க கை விட்டு எது ஏதோ பண்ணும். அதுவும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேக்குக்கு வந்து அஞ்சு ஸ்பூனுன்ற மாதிரி ஆட் பண்ணோம். அப்படி ஆட் பண்ணும்போதே எங்களுக்கு வந்து ஒயிட் வந்து ரொம்ப தெரிகிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இன்னொரு பொடி ஆட் பண்ணிகிட்ருந்தோம். நம்ம ரொம்ப கம்மியாக போட்டோம்னா வந்து நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் கொஞ்சம் அதிகமாக ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். நாங்கள் ஒரு பக்கம் போடுறோமோ இல்லையோ, அந்த குட்டி பசங்க இன்னும் இந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. ஏய் யார்ரா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நானும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள என்னால் முடியலை. இயர் எண்டு நமக்கு இப்படி ஒஸ்ட்டாக தான் போகணுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைங்க வந்து அமர்க்களம் பண்ணும் தான், ஓகே சமாளிக்கலாம் தான். பட் இந்த பக்கம் அவங்களுக்கு ரெண்டு ப குட்டி பசங்க, இந்த பக்கம் இதை பிடிச்சா அந்த பக்கம் அது ஓடுது, அந்த பக்கம் அதை பிடிச்சா இந்த பக்கம் இது ஓடுது. அட போங்கடா டயர்ட் ஆகிட்டேன்டா நான் இயர் எண்ட்லேயே அப்படின்ட்டு ஒரு முறை உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு வாங்க வாங்க நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க மம்மி வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து கோலமாவு எல்லாமே வந்து இது க்ரீனுக்கெலாம் வந்து ஒயிட் ரொம்ப இதுவாக தெரிஞ்சுது. சரி ஓகே ஒ ஒன்று நம்ம கலக்கி பார்த்தா சுத்தமாக ஒயிட் ரொம்ப தெரியுது அப்படின்னு சொல்லி இன்னொரு க்ரீனுமே ஆட் பண்ணிட்டாங்க. இன்னொரு க்ரீனுமே நான் ஆட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து அப்பயுமே வந்து லைட்டாக ஒயிட்டு தெரிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கும் அது மாதிரி தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோலம் கடையெல்லாம் எப்படி கலக்குறீங்கன்னே தெரில, ரொம்ப ஈவனாக இருக்க மாதிரி இருக்குது. பட் எங்களுக்கு இல்லை, வேறு எதாவது பொடி போடுவாங்க போல். நான் வந்து அந்த குட்டி பையனை கூட்டிகிட்டு நான் ரோட்டில் நடந்துக்கிட்டே வேடிக்கை காட்டிக்கிட்டு இருந்தேன். Because அவன் கலக்க விடலைன்ட்டு. அப்புறம் ஒரு வழியாக வந்து நாங்கள் கோலம் போட வந்துட்டோம். கோலம் போட வந்தோடனே வந்து இந்த சைடு ஒரு கலர் அந்த சைடு ஒரு கலர் அடிங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈவனாக தெரியும். பட் வந்து ரோட்டில் வந்து நல்லா இல்லை. ரோடு வந்து கொஞ்சம் டைல்ஸ்லாம் போட்டு பளபளன்னு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் கோலம் போடுறதுக்கு. இது மாதிரி இருக்க ரோட்டில் வந்து நம்ம கோலம் போட்டால் நமக்கு நல்லா இல்லாத மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இன்னும் அங்கே நிறைய கலர் கலராக டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கரெக்டாக கொடுத்து அப்புறமா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக வந்து கொஞ்சம் பெருசாக தான் போடலான்னு பார்த்தோம். பட் வந்து புளிலாம் வச்சு கோலம்லாம் போட்டால் அது அது எங்கேயோ அப்படியே கோலமாலாம் எதாவது போயிடும். நம்ம வந்து குட்டியாக போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இதை ட்ரை பண்ணோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நம்ம குட்டியாகவே போடுவோம், பெருசாக போட்டால் அசிங்கமாக போயிடுச்சுன்னா எல்லோரும் எங்கள் கோலத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குட்டி கோலம் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கோலம் போட்டோம். இந்த கோலமுமே வந்து எனக்கு நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் தரை வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஓட்டை உடைசல் மாதிரி தெரியுது. கொஞ்சம் நல்லா நல்லா நீட்டாக இருக்க மாதிரி இருந்திருந்தால் கூட பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், இதுவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ஒன்று ஒன்றுத்துல ஒரு ஒரு கலர் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். அதனால ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷன் கொடுத்தோம். ஃபைனலாக வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டோம். கோலம் போட்டு முடிச்சோடனே இங்கே ஹாப்பி நியூ இயர் எழுதணும் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே ஓகே, நான் பாதி எழுதினேன், இந்த ஹாப்பி நியூ இயர்னு எழுதினேன். பட் வந்து ரொம்ப இதுவாக எழுதலை. ஸோ அதனால் அவங்களே எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஹேண்ட் ரைட்டிங்கில் தான் நான் எழுத முடியும். நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என் ஹேண்ட் ரைட்டிங்னு சொல்லிட்டு. அதனால் என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்லாம் அவங்கள ஓவர் அப்படியே நல்லா கொஞ்சம் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, எனக்கும் இங்கேருந்து பார்த்தா என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, எனக்கும் ஒரு டேலண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரோட்டில் வந்து லெட்ரு எழுதியே பொழைச்சிப்பேன். அதனால் வந்து நீங்களே சொல்லுங்கள் என் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிறைய விலாகில் வந்து எஜுகேஷன் பற்றிலாம் போட்டிருப்பேன். அதுலேயுமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கை. நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் ஒரு ஹேண்ட் ரைட்டிங்குன்னு யோசிச்சிருப்பீங்க. பட் நீங்கள் பா நீங்களே பாருங்கள், இந்த ஹாப்பி நியூ இயருன்ற ஹாப்பி நியூ இயர் மட்டும் பாருங்கள், இயர் பார்க்காதீங்க. ஹாப்பி நியூ அது மட்டும் பாருங்கள். அது மட்டும் பார்க்கவே என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தானே இருக்குது. ஆ அப்படி என்ன ஏதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு வழியாக உங்களுக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர் வந்து என்றைக்கும் இல்லாமல் ஒரு இதுவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் நாங்கள் போட்ட கோலம். எங்கள் கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக வந்து கோலம் போட்டோன்னே எனக்கு மகிழ்ச்சி ஆகிடுச்சி. நான் அந்த கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த கோலம் போட்டோம். நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட இருக்க கெட்ட விஷயத்தை எடுத்துகிட்டு நல்ல விஷயத்த கொடுங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் நான் மார்னிங் போன இடம் தான் கோவில். ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கப்புறம் நான் கோயில் போயிட்டேன். கோயில் போயிட்டு வந்து எல்லார் வீட்லேயும் வந்து கோயில் போக சொல்லுவாங்க. ஸோ என் வீட்லேயும் அதே தான். ஸோ நான் கோயில் போயிட்டேன். மார்னிங் வந்து கோயில் போய் கடவுள்கிட்ட வந்து என்கிட்ட இருக்க கெட்ட விஷயத்த எடுத்துக்கோங்க, நல்ல விஷயம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். நேற்று நம்ம போட்ட கோலம் அது. ஒரு வழியாக வந்து இதுதான் என்னோடய நியூ இயர் அவுட்ஃபிட்டாக இருந்துச்சு. நிறைய பேர் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க நான் இதில் என்ன பேசுகிறேன்ற விஷயத்த. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம கோயிலுக்கு வண்டியில் தான் போனோம். ஒரு வழியாக வந்து கோயில் போயிட்டோம். அப்படியே குளிச்சுட்டு குடுகுடுன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நிறைய விஷயம் பண்ணோம். நான் நியூ இயருக்கு வந்து ஒரு ஹெட்செட் புதுசாக வாங்கியிருந்தேன். நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அப்புறம் வந்து குக் பண்ணி சாப்பிட்டோம். இன்றைக்கி டைமே இல்லை நியூ இயருக்கு, சாமிலாம் கும்பிட்டு நிறைய விஷயம். அதனால் என்னால் வந்து ப்ராப்பராக வந்து விலாக் போட முடியலை. Really sorry.
அதனால வந்து நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அவ்வளோவா நான் ஸ்பெண்ட் பண்ணதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண முடியல. என்னால் இவ்வளோ தான் வீடியோ வந்து கேப்சர் பண்ண முடியும். Because நான் ஃபோனே இன்றைக்கி ஃபுல்லாக எடுக்கலை, எதுவுமே நைட்டு தான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து ரியலி சாரி. உங்களுக்கு வந்து நியூ இயர் எப்படி போச்சு என்ன ஏதுன்ட்டு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். உங்கள்கிட்ட இருக்க கெட்ட விஷயத்தை எடுத்து போட்டுருங்க, நல்ல விஷயத்தை ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கெட்ட விஷயமா இருந்தால் கடவுளே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவார். ஸோ நீங்கள் அதுக்குமே கவலைப்பட வேணாம். ரியலி வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day. உங்களுக்கு நியூ இயர் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய்.